ஜனாதிபதி முருகேசன், வருங்கால பிரதமர் முருகேசன் அப்படின்னு இந்த காமெடி மாதிரி திருமாவளவனோட கட்சி இன்னைக்கு மாறி போயிருக்கு. இது திருமாவளவனுக்கு பிறந்த நாள் விழா அப்படின்னு கொண்டாடிட்டு அதுக்கு பேக்ரவுண்ட்ல என்ன தெரியுமா பேனர்ல எழுதியிருந்தாங்க? வருங்கால பிரதமர் திருமா அப்படின்னு மனசாட்சியே இல்லாம உருட்டி இருக்காங்க. திருமாவளவன் சாரை பார்த்தீங்கன்னா அறிவாலய வாசல்ல எனக்கு ஒரு தொகுதி தருவாங்களா, ரெண்டு தொகுதி தருவாங்களா, இல்லை எதுவுமே தராம பிளாஸ்டிக் சேராவது தருவாங்களா அப்படிங்கிற ஒரு தீவிர ஆலோசனையில இன்பா வரைக்கும் மனசு தளர விடாம இன்பா வரைக்கும் முட்டு கொடுத்துட்டு இருக்காப்ல. ஆனா இவங்க பார்த்தீங்கன்னா பிரதமர் ரேஞ்சுக்கு பயங்கரமான பில்டப்பை கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் விட்டா அமெரிக்க ஜனாதிபதி திருமா, ரஷ்ய அதிபர் திருமா அப்படின்னு உருட்டினா கூட உருட்டுவாங்க. ஏன்னா அதுக்கு கீழே இறங்கி வந்து தமிழக துணை முதலமைச்சர் திருமா, முதலமைச்சர் திருமா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்களுக்கு இருக்கிற இடங்களும் கிடைக்காது, திமுக உருவி விட்டுரும். ஏன்னா ஏற்கனவே துணை முதலமைச்சருக்கு இன்பா பேர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு, முதலமைச்சருக்கு உதயநிதி பேர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. அதனால திருமா கட்சியினரும் திருமாவும் பயங்கரமா பார்த்து பக்குவமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. இந்த திருமாவளவனோட உண்மை முகம் இன்னைக்கு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டிருக்கு. மக்கள் நார் நாரா கிழிச்சிட்டு வராங்க. 13 நாளா தூய்மை பணியாளர்கள் வெயில் மழை அப்படின்னு பட்டினி கிடந்து போராடிட்டு இருந்தாங்கல்ல, அப்பெல்லாம் அப்படியே அமைதியா பக்குவமா உருட்டின திருமா இன்னைக்கு தூய்மை பணியாளருக்கு அகேன்ஸ்டா பேச துவங்கியிருக்காப்ல. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டாம், ஏன்னா பணி நிரந்தரம் செஞ்சா அவங்க அதே பணியை தான் பார்க்க வேண்டியது இருக்கும், அவங்க அதுக்கு மேல போனோம் அப்படின்னு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு மொரட்டு உருட்டா உருட்டி இருக்காப்ல. தூய்மை பணியாளர்கள் எந்த கோரிக்கையை முன் வச்சு போராடினாங்க? எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், தனியார் கிட்ட எங்களை விற்காதீங்க, தனியார் கிட்ட எங்களை கொத்தடிமைகளா விற்காதீங்க அப்படின்னு அவங்களுடைய போராட்டம் இருந்தது. ஆனா திருமா இன்னைக்கு வேற மாதிரி உருட்டி இருக்காப்ல. இதே திருமா அந்த போராட்டம் நடந்த காலகட்டத்தில் என்ன தெரியுமா பேசியிருக்காப்ல? தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை அரசு மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும், தனியார் மயமாக்குவதை கைவிட்டு தமிழகம் தழுவிய அளவில் அவர்களே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு திருமாவளவன் அன்னைக்கு உருட்டிருக்காப்ல. அன்னைக்கு உருட்டிட்டு இன்னைக்கு என்னத்தை கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பணி நிரந்தரம் செய்ய வேண்டாம், பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்னு முரட்டுத்தனமா திமுகவுக்கு சொம்படிச்சிருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் RSS பேரியக்கத்தை பத்தி சுதந்திர தின விழாவில் பேசினாரு. சுதந்திர தின விழாவில் அவர் பேசினதுல இருந்து இங்க இருக்கின்ற அல்ற சில்லற பயல்கள்லாம் பயங்கரமா கதறிட்டு வராங்க. அந்த கதறல்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறத பாருங்க.
आज मैं बहुत गर्व के साथ एक बात का जिक्र करना चाहता हूं। आज से 100 साल पहले एक संगठन का जन्म हुआ, राष्ट्रीय स्वयंसेवक संघ।
100 साल की राष्ट्र की सेवा एक बहुत ही गौरवपूर्ण स्वर्णिम पृष्ठ है। व्यक्ति निर्माण से राष्ट्र निर्माण के संकल्प को लेकर के 100 साल तक मां भारती का कल्याण का लक्ष्य लेकर के लक्षावधि स्वयंसेवकों ने मातृभूमि के कल्याण के लिए अपना जीवन समर्पित किया है। सेवा, समर्पण, संगठन और अप्रतिम अनुशासन ये जिसकी पहचान रही है, ऐसा राष्ट्रीय स्वयंसेवक संघ दुनिया का ये सबसे बड़ा एनजीओ है। एक प्रकार से 100 साल का उसका समर्पण का इतिहास है। आज लाल किले की प्राचीर से 100 साल की इस राष्ट्र सेवा की यात्रा में योगदान करने वाले सभी स्वयंसेवकों को आदरपूर्वक स्मरण करता हूं और देश गर्व करता है राष्ट्रीय स्वयंसेवक संघ की इस 100 साल की भव्य समर्पित यात्रा को और हमें प्रेरणा देता रहेगा।
இப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் RSS பேரியக்கத்தை பற்றி பேசணும்னா முதல்ல நீலி கண்ணீர் வடிச்சது யார் தெரியுமா? ஜவஹர்லால் உல்லா. என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல? RSS புகழ்ந்த பிரதமர் மோடியின் கருத்துக்கள் வரலாற்றை மறைக்கும் ஆபத்தான முயற்சியாம். பிரிவினைக்கு வித்திட்ட பயலுவெல்லாம் எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? வரலாற்றை, உண்மையான வரலாற்றை இந்திய மக்களுக்கு சொன்னா இவங்கெல்லாம் இந்த பிரிவினை கோஷ்டியெல்லாம் நாட்டில் நடமாடவே முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவா என்ன தெரியுமா நீலி கண்ணீர் வடிச்சிருக்காங்க? நாக்பூரில் பேச வேண்டியதை நாட்டின் சுதந்திர தின உரையில் கூறியது வெட்கக்கேடானது. வெக்கப்பட்டுக்க, துயரப்பட்டுக்க, நாலு மூளை கயிறு எடுத்துட்டு எங்கேயாவது போய் தொங்கு. இந்த கம்யூனிஸ்ட் பயல்களுக்கெல்லாம் RSS பத்தி பேசுறதுக்கு என்னையா தகுதி இருக்கு? நேத்து கூட கியூபாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு தமிழகத்தில் வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க. கியூபாவை காப்பாற்றுவோம், சீனாவை காப்பாற்றுவோம், வடகொரியாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு பேசுவாங்களே தவிர இந்தியாவை காப்பாற்றுவோம், தமிழகத்தை காப்பாற்றுவோம் அப்படின்னு இந்த உண்டியல் பயலோ பேசவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய தேசபக்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கியூபா மேலையும் சீனா மேலையும் கம்யூனிஸ்ட் நாடுகள் மேலே தான் இருக்கும். ஆனால் இவனுங்கெல்லாம் RSS பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? RSS பேர் இயக்கம் இந்தியாவில் பிறந்த இயக்கம், இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். ஆனால் அந்த உண்டியல் கம்யூனிஸ்டை யாரா உருவாக்குனா? எந்த நாட்டுக்காரன் உருவாக்குனா? நீங்களாம் பேசலாமா நீங்கெல்லாம்? அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிஸ்ட் பயிலும் இருக்காங்களே, தேசிய கொடியை ஏற்றிருக்காங்க. எப்படி ஏற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தலைகீழாக ஏற்றிருக்காங்க. ஏற்றிக்கிட்டு ஏற்றுனதை கூட பார்க்காம கீழே நின்றுக்கிட்டு சுதந்திர தின விழாவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? தேசபக்தி முழக்கங்களை எழுப்புவோம், வந்தே மாதரம் சொல்லுவோம், பாரத் மாதைக்கு ஜே சொல்லுவோம். ஆனால் அந்த உண்டியல் பயிலுவா என்ன தெரியுமா கத்திருக்காங்க? பிரதமர் நரேந்திர மோடி ஒழிக, RSS ஒழிக அப்படின்னு கத்திருக்காங்க. அப்புறம் மீடியாலாம் வந்து தலையில தட்டியோ கொடிய தலைகளா ஏத்திருக்கியா அப்படின்னு சொன்னோடனே ஐயோ அப்படின்னு ஒரு நடிப்பை போட்டிருக்காங்க. ஒருவேளை இந்த உண்டியல் பசங்களுக்கு கம்யூனிஸ்ட் கொடியை ஒருவேளை கொடுத்திருந்தா கரெக்டா ஏத்திருப்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டு கொடியை பத்தியெல்லாம் இவங்களுக்கு கவலையும் கிடையாது, நம்ம நாட்டு மேல இந்த உண்டியல் கம்யூனிஸ்டுகளுக்கு எந்த வித அக்கறையும் கிடையாது. பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேர் திருமா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் RSS பத்தி சுதந்திர தின விழாவில் பேசினதுக்கு ரூம் போட்டு கதறிப்பாப்புல போல இருக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல? RSS பத்தி சுதந்திர தின விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுனது ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு. நீ ஏத்துக்க இல்ல ஏத்துக்காம போ, உன்னை யாரா கேட்டா அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. குறிப்பா திருமாவளவனை போன்ற பிரிவினை பேசுறவங்களுக்கு தேச ஒருமைப்பாட்டை உயிர் மூச்சனை நேசித்துக்கிட்டு இருக்க RSS நிச்சயமாக இவங்களுக்கு பிடிக்காது, கதறிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது மாதிரி இவங்க எல்லாம் கதறாங்கல்ல, இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், இந்த திக திமுக எல்லாம் கதறாங்கல்ல. ஆனா தமிழக அரசாங்கம் சார்பாக ஸ்டாலின் அவர்கள் ஒரு விருது ஒன்று கொடுத்திருக்காரு. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா India Muslim League, Union Muslim League தலைவர் காதர் மெய்தீனுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டது. என்னையா இது தகைசால் தமிழர் விருது? பார்த்தா முழுக்க முழுக்க உருதிலே தான் பேர் வச்சிருக்காங்க, உருதிலே தான் மந்திரங்கள் இருக்கு. ஆனால் தமிழர் விருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து 10 லட்சம் வேற கொடுத்துருக்காங்க. யார் அப்பம் வீட்டு காசு எடுத்து யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு தமிழர்கள் இன்னைக்கு கொதிச்சு போய் கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. பார்த்தீங்கன்னா தீக்கால ஒரு தற்குறி ஒன்று இருக்குல்ல, மதிவதினி அப்படிங்கிற தற்குறி. அந்த தற்குறி தனக்கு எல்லாம் தெரிஞ்ச பெரிய ஞானி மாதிரி இந்திய ஒற்றை நாடும் கிடையாது, ஒரே நாடும் கிடையாது அப்படின்னு பிரிவினை, இந்த ஈவே ராமசாமியோட வகையறாக்கள் வாயை தொடர்ந்தாலே தேச பிரிவினை தான் பேசுவாங்க. அதே பிரிவினையை பேசியிருக்கு. அதுவும் பேசுற இடத்த பார்த்தீங்கன்னா அதுதான் மிக முக்கியமான இடம். உண்டியல் கம்யூனிஸ்டுகள் ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் போய் தான் ஒட்டு மொத்தமா இந்த தேச விரோத கும்பல் இருக்காங்களே, ஒட்டு மொத்தமா அங்க வந்து ஒன்னா சேர்ந்துக்கிட்டு தேசத்துக்கு எதிரான சிந்தனைகளை அங்க பேசியிருக்காங்க. இந்த தேச விரோதிகளை இவனுங்களை ஒட்டு மொத்த வேறையும் பிடிச்சு நாடு கடத்திட்டோம்னா நம்ம தமிழகமும் சரி இந்தியாவும் சரி ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 14 நாளா சென்னையில துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரே நாள் இரவோட திராவிட மாடல் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, அவங்கள அடிச்சு உதைச்சு தூக்கி கசக்கி கைது பண்ணாங்க. உடனடியாக அடுத்த நாள் காலையில இவங்க என்ன பண்ணாங்க, டிராமா அறிவிப்பு அறிவிச்சாங்க. அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம், அவங்களுக்கு இது பண்றோம், நலத்திட்டங்களை அறிவிக்கிறோம் அப்படின்னு ஒரு 6 அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஆனா அவங்க கேட்டது என்ன, ரெண்டே ரெண்டு தான் பிரதானமான கோரிக்கை. எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், இந்த தனியார் கம்பெனிகிட்ட எங்களை விற்காதீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அதுக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் செவியே சாய்க்கல. இப்படி ஒரு 6 அறிவிப்பு வந்தோடனே ஒட்டுமொத்த அல்ற சொல்லைகள் என்ன சொன்னாங்க, ஆ சூப்பரான அறிவிப்பு, திருமாவளவன்ல இருந்து உண்டியல் கம்யூனிஸ்ட்ல இருந்து இந்த செல்வ பிறந்தங்க பேட்ட ரவுடி வரைக்கும் எல்லாமே புகழ்ந்து தள்ளாங்க. எப்பா இந்த மாதிரி அறிவிப்பை யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு பயங்கரமா அடிச்சு விட்டாங்க.
ஆனா சேகர் பாபு ஒரு காரியத்தை பண்ணாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்புரவு தொழிலாளர்கள் அப்படிங்கிற போர்வையில கொஞ்சம் வேற ஒரு 10-20 பேரை அழைச்சிட்டு வந்துட்டு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறோம், முதலமைச்சர் சூப்பரா பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு டிராமாவை போட்டாப்ல. அந்த டிராமா முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று செம வைரலா போயிட்டு இருக்கு, பாருங்க.
வந்து இந்த ராம்கி நிறுவனத்துக்கு எதுக்கு நான் வேலைக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, இதுல நிறைய நலத்திட்ட உதவிகளும் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா இருக்கு.
பாருங்க, அதாவது கஷ்டப்பட்டு 14 நாள் போராடிய துப்புரவு தொழிலாளர்கள் ஒரே நாள்ல மனசு மாறி எங்களுக்கு அந்த ராம்கி நிறுவனம் ரொம்ப நல்ல நிறுவனம் அப்படின்னு யாராவது பேசுவாங்களா? நிச்சயமா பேச வாய்ப்பில்லை. ஆனா இவங்க ஆளை செட் பண்ணி இந்த மாதிரி நாடகத்தை நிறைவேற்றுறதுல திமுக காரங்களா அடிச்சுக்க ஆளே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்கள் ரொம்ப சிறப்பான ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருக்காரு. பாரத நாடு மட்டுமே உலகில் அறிவு, ஆன்மீகம் போன்றவற்றை வேதம் மூலமாக கண்டறிந்தது, வேதங்கள் மூலமாகவே இந்த நாடு ஒருங்கிணைக்கப்பட்டது அப்படின்னு பேசியிருக்காரு. இப்படி அடிக்கடி உண்மையை பேசுறதுனால இந்த திராவிட பசங்களுக்கு நம்ம ஆளுநரை பிடிக்கிறதே இல்லை. ஆளுநர் அப்படின்னு சொன்னாலே இவங்களுக்கு வேப்பங்கொட்டைய கசக்கும். ஆனா ஆளுநர் இவங்களை மதிக்கிறதே இல்லை. டேய், நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கடா, என்னுடைய மனசுல இருக்கிறத என்னுடைய தேசத்தோட விஷயத்தை நான் பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தொடர்ந்து அதிரடியை காட்டிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போறாரு, அவர் முதலீடுகளை அப்படியே ஈர்த்துக்கிட்டு அப்படியே புடுங்கிட்டு வர போறாரு அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. அந்த செய்திக்கு மக்கள் அமோகமாக வரவேற்பு கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு நான் நினைச்சு போய் அந்த செய்தியை பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 6800 பேர் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல 4000 பேர், 3900 பேர் சிரிச்சு காரி துப்பியிருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய வெளிநாட்டு பயணங்களை யாரும் மதிக்கிறதே இல்லை. ஏன்னா ஏற்கனவே வெளிநாடு போயிட்டு வந்தாரு, அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எங்க வந்துச்சு அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயோட அளவை அதிகரிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த காமெடி பீஸ் ட்ரம்ப் இந்தியாவை மிரட்டுறதுக்கு முன்னாடி 1.6 மில்லியன் பேரல்களை மட்டும்தான் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த காமெடி பீஸ் ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட நீங்க வாங்குனீங்கன்னா 50 விழுக்காடு வரி போடுவோம் அப்படி இப்படி மிரட்டின உடனே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் துணிச்சலா நடவடிக்கை எடுத்து, அப்படியா மிரட்டுற ட்ரம்ப், போ போய் ஓ நாட்டு வேலையை பாரு, என்னுடைய நாட்டு மக்களுக்காக நான் பண்ணுவேன் அப்படின்னு 2 மில்லியன் பேரல்களை மீண்டும் ஆர்டர் பண்ணியிருக்கிறதா மகிழ்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியை கேட்டோடனே பப்பு ராகுல் பூந்திக்கு உண்டியல் கம்யூனிஸ்ட் பயல்களுக்கெல்லாம் அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான். ஐயோ, இதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமே, உலக வல்லரசு ட்ரம்பே சொல்லிட்டாரு, அதனால பிரைம் மினிஸ்டர் பயந்துருவாரு, பயந்துட்டு இந்திய நாட்டோட நல்லா விட்டு கொடுத்துருவா அப்படின்னு இவனுங்க கனவுல இருந்தாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சும்மா வச்சு செஞ்சிருக்காரு. ஏன்னா அங்க ஆட்சியில் இருக்கிறது திராவிட பிரதமரோ இல்ல இந்தியன் கம்யூனிஸ்ட் பிரைம் மினிஸ்டரோ இல்ல இத்தாலி காங்கிரஸ் பிரைம் மினிஸ்டரோ கிடையாது. அங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது தேசத்துக்காகவே தங்களை அர்ப்பணிச்ச RSS prime minister அங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அதனால துணிச்சலான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அமெரிக்கால எந்த கொம்பன் இந்தியாவை மிரட்டினாலும் இந்தியாவோட நலன்ல சமரசமே இருக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா மாதிரி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே. ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay number, account number எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.